உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளிய. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ பேரரச ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தவரும் கர்ணை வள்ளலுக்கு சொந்தக்காரரான கர்ணன் மகாராஜா நட்சத்திர மகத்தில் பிறந்தவருமாகிய மகா யோகம் பெற்ற சமயபுரத்தாளின் அருளாசி பெற்ற ஆஞ்சநேயரின் அருள் பெற்ற முருகப்பெருமானின் திருவருள் பட்ட சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். என்னும் தொண்ணூறு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் உதயமாகுது உதய சூரியனின் திருப்பார்வை. பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் எந்த தேசத்தில் இருந்தாலும் டிசம்பர் இருபத்தி மூணுக்குள் நீங்கள் எதிர்பார்க்காத பெரும் தனவரவு தண்ணீர் போல் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தின் நாளாக, வெற்றி நாளாக, மகிழ்ச்சி நாளாக, பேரானந்தத்தின் நாளாக தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் வளம் வரப்போறீங்க. இப்படி ஒரு தனயோக நிகழ்வு இனிமே நடப்ப உங்களுக்கு முப்பத்தி ஆறு வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் சிம்மராசியில் எந்த வயதில் இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் மெகா தனக்கார பிரபுக்களாக மாபெரும் சபையில் வரும் மாபெரும் மன்னர்களாக நீங்கள் வளம் வரப்போறீங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனியன் போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு கிரகங்கள் அனைத்து மகா ஜாதகமாகும் மகா யோகமாம் இருக்கின்றன. இப்பொழுது இருக்கின்ற கிரகத்தில் குரு பகவான் லாபத்தில் இருந்து யோகத்தை பார்ப்பது விசேஷம். பொதுவாகவே இந்த கலியுகத்தில் அதீத தனவரவுகளை மெகா கோடீஸ்வர தனயோகத்தை நூறு கோடி, இருநூறு கோடி, ஆயிரம் கோடி என்று சொல்லும் அளவுக்கு அளவுக்கு அதிகமான தனயோகத்தை கொடுப்பது ராகுவுக்கு நிகர் ராகுவே. அந்த வகையில் இந்த ராகு பகவான் சிம்ம ராசிக்கு பெருத்த கேந்திரஸ்தானம் என ஏழாம் வீட்டில் இருக்கின்றார் இன்னும் இரண்டு வருட ஒன்று வருட காலங்களில். அந்த வகையில் இந்த டிசம்பருக்குள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான நல்ல எதிர்காலம் கிடைக்கப் போகின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த குதூகல கும்பவிடான லாப வீட்டில் ராகு பகவான் உட்கார்ந்து கொண்டு அந்த இடத்தை புனிதப்படுத்துகின்றார். அந்த இடத்தை புனிதப்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகங்கள் கிடைக்கப் போகின்றன. அந்த குதூகல கும்ப வீட்டில்தான் அவிட்டம் நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் ராகு குருப குபேர பகவானின் பூரட்டாதி நட்சத்திரமும் உதயம் ஆகின்றன. அந்த வகையில் நீங்கள் பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் ஏன் புதையல் யோகத்தையும் வாங்கி குவிக்க போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களும் இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் மகா முக்கியமான பேர் லிஸ்டில் நீங்கள் வலம் வர போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை, தனவரவில் பணவரவில் நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை அனுபவிக்க போறீங்க. அந்த வகையில் ராகு பகவான் கரும் பாம்பு இந்த லா குதூகல கும்பமிடான காலபுருஷனுக்கு பதினொன்னாம் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு பெருத்த கேந்திர சாமா ஏழில் திக்பலம் பெறுகிறார். ராகு திக்பலம் பெறும்போது இரவில் அதீத தனயோகத்தை தர ஆயத்தமாய்விட்டார். இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் அஷ்டமஜு சனியும் சனி ஆறு குறி எட்டில் மறைவதனாலும் எதிர்பாராத தனவரவுகளை நீங்கள் ஏற்கனவே இடங்களை ஆயிரக்கணக்கில் வாங்கி போட்டிருந்தால் அது கோடி ரூபாய் ஏறக்கூடிய நேரமும், ஏற்கனவே நீங்கள் பல நூறு பவுன் தங்கத்தை வைத்திருந்தாலும் அது கோடி ரூபாய் மாறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏற்கனவே நீங்கள் வெளிநாட்டுகளில் முதலீடுகள் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய காயின்ஸ்களில் முதலீடு அதெல்லாம் ஆயிரம் மடங்கு ஐநூறு மடங்காக ஏறக்கூடிய ராஜயோக நிகழ்வும் இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் நடக்கும். இப்படி ஒரு தனயோக நிகழ்வு நடப்பது இனிமேல் நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் இயர் என்று சொல்லக்கூடிய மூணு மாமாங்கள் வெயிட் பண்ண வேண்டும். சகோதர சகோதரிகளே, இதை நீங்கள் வளப்படுத்திக் கொள்ளுங்கள், புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் என்னது கேள். தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மிகப்பெரு தனயோக பணயோக ராஜயோக நிகழ்வுகளை குரு பகவானும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். நாரடி நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த கரும்பாம்பு ராகு ஏழில் இருந்து கொண்டு அவருடைய ஒய்யாரமான ராகு குரு பகவானை ஒன்பதாவது விசேஷத்தன பார்வை இந்த கும்ப வீட்டிலே பெறும்போது உங்களுக்கு இந்த அக்டோபர் ஒன்பது வரையும் ஒளிமயமான எதிர்காலம் ராகுவுக்கு கிடைக்க போகிறது. அக்டோபர் ஒன்பதுக்கு சனி பகவானுடைய பார்வை எட்டாம் வீட்டில் சிம்மராசிக்கு வரும்பொழுது அந்த சனியின் காரத்துவமான ராகு புனிதமடைய போகின்றன. அதாவது ராகுவுக்கு ரெண்டாம் வீட்டில் காலபுருஷனுக்கு பத்து கூடிய சனி உட்கார்ந்து இருப்பதால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மேலோங்க போகின்றது. பிரியமானவர்களே, இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் சிம்மராசிக்காரர்கள் எந்த தொழிலை நீங்கள் செய்த அட்வான்ஸ் கொடுத்து உங்கள் தொழிலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். தங்க ஆபரண தொழில் செய்யலாம், டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் வைத்து நடத்தலாம், மண்மனை விவசாயத்தை ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணலாம். மேலும் நீங்கள் பொன்னாபரணங்களை அடகு கடை வைத்து நீங்கள் பொன்னாபரணங்களை நீங்கள் அடகு பிடித்து நடத்தலாம். மேலும் வட்டிக்கு பணம் கொடுத்து நடத்தலாம். சில சினிமா கூடாரத்தில் நடிகர்களாக வலம் வரலாம். சில சினிமா திரைப்படத்தை படம் எடுக்கும் அளவுக்கு பெரும்பணத்தை முதலீடு செய்வதற்கு இந்த ராகு உங்களை நூறு கோடி இருநூறு கோடி சம்பாதிக்கும் ராஜயோக நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் செய்வார். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், இது ராஜயோக ராகு, ராகு ராஜயோக ராகுவா இருக்கின்றன. இந்த ராகு பகவானுக்கு தற்சமயம் ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் பெருந்தனக்காரன் உட்கார்ந்த பணத்துக்கு பஞ்சமில்லாத நேரங்கள் வாழ்க்கையில் அல்ல அதீதமாய் கிடைக்கப் போகின்றன. அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் அதி உச்சம் அடையும் பொழுது அஷ்டமச்சனி உள்ள சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வருகின்றார். அந்த வகையில் குரு பகவான விசேஷ தன பார்வை நான்கு ஆறு எட்டு என்று சொல்லக்கூடிய வாகன யோகம், வீடு மனை யோகம், ஸ்திரச்சொத்து யோகத்தை வாங்கக்கூடிய நேரங்களும், கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் உங்களுக்கு ஆகாயமாக ஆதாயமாக தீரக்கூடிய நேரமும், மேலும் வங்கிகளிலிருந்து நல்ல பயனாளர்களாக நீங்கள் கிடைக்கக்கூடிய லோன் கிடைக்கக்கூடிய நேரமும், எட்டாயிரத்தை பார்ப்பதா மறைமுக வருமானம், உயிர் வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், வெளிநாட்டு வழி வருமானத்தை பெறக்கூடிய தனயோக நிகழ்வுகளும் தொண்ணூறு நாட்களுக்குள் நடக்கப் போகின்றன. இப்பொழுது ராஜயோக நிகழ்வுகளை பெறுவது மிகவும் ராஜயோக பட்டியல் உள்ள இந்த சிம்மராசி மட்டுமே. ஏன் இந்த அளவுக்கு சிம்மராசி நான் பில்டப் பண்ணி பேசுகிறேன் என்றால், பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய ராஜயோக அதிர்ஷ்டம் பெற்ற ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அல்லவா? சிவபெருமானின் அனுக்கிரமும் ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரமும் பூமியில் அதிகம் பெற்றவர்கள் நீங்கள். அது தினந்தோறும் ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன்தான் வாழ்க வாழ்க, என்று தினந்தோறும் என் அப்பன் சிவபெருமானை நீங்கள் மனதார நுழைத்து வரும் நிதர்சனமாய் பெரும் தனத்தை குவிக்கக்கூடிய கோடீஸ்வரர்களில் உங்களுக்கு நிகர் எவரும் இல்லை. அதனால் தான் இப்பூமியில் பெருந்தனத்தை வைத்திருக்கக்கூடிய பெருந்தனத்தை வைத்திருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் பெருந்தனத்தை அதிகம் வரவு செலவு செய்யக்கூடிய சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் பெற்றவரும் மகாலட்சுமியின் அனுக்கிரகம் பெற்றவரும் குபேர பகவான் வழிபட்டவர் சிவபெருமானே. சிவபெருமானையே அவர் திருவடி பூசைகளில் அதிகம் நிதர்சனம் நிதர்சனம் அவருடைய அனுக்கிரகம் பெற்றுள்ளார். நிதர்சனமாய் வற்றாத செல்வ வளத்தை பெற அனைவரும் இப்பூமியில் தரிசிக்க வேண்டிய மகா கடவுள் என்றால் மகாதேவர் சிவபெருமான் மட்டுமே. அந்த வகையில் சிவபெருமான் நிதர்சனமாக அனுக்கிரகம் இப்பூமியில் அதீத சக்தியால் சூரிய பகவானை அனுக்கிரகம் பெற்றவர்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சேகரங்கள் மட்டுமே. அந்த வகையில் ராஜ்யஸ்தானத்தை அனுபவிக்கக்கூடிய நேரமும் பெரும் தனத்தை கட்டுக்கட்டாய் கோடி கோடியாய் தனத்தை எண்ணி பார்க்கக்கூடிய நேரமும் பீரோலில் கட்டுக்கட்டாய் வைத்து அழகு பார்க்கக்கூடிய நேரமும் கோடி கோடியான தனயோகத்தை பெறக்கூடிய தன யோகமும் அடுக்குமாடி ஸ்திரச்சொத்தை வாங்கி உங்கள் பேரை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நேரமும் இந்த தொண்ணூறு நாட்களுக்கு அமைகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா ராஜாக்களாக மகா பிரபுக்களாக இந்த கரும்பாம்பு ராகு உங்களை ஆக்குவதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இந்த எட்டுக்குடிய குரு பகவானுடைய வீட்டில் ஆறு கூடிய பானுமைந்தன் சனீஷ் பிரபாவம் மறைவதனால் விபரீத ராஜயோகத்தால் உங்களுக்கு பணவரவு தண்ணீர் போல் குவியப் போகின்றது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் என்று சொல்லுகின்ற காலங்கள்லாம் ஆதாய ப பணமழையாக பூமழை பொழியும் பணமழையாக எதிர்பார்த்த வழிகளெல்லாம் நான்கு புறங்களும் பணம் கொட்டோ கொட்டி என்று கொட்டி உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்துக்குள் செல்ல போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்குன்னு துரிதாக தொழில் தொடங்க உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் தொழில் தொடங்கலாம். வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கும் நீங்கள் பிராஞ்சஸை அமைத்து கொடுக்கலாம். மேலும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தை சுப நிகழ்ச்சியை நடத்தி கொள்ளும் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒளிவிளக்கை ஏற்ற ஆயத்தமாகிவிட்டார். இந்த பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த அக்டோபர் ஒன்பதுக்கு பேர் குரு அதிசார பயிற்சி அதியோக ராஜ நிகழ்வுகளை தொண்ணூறு நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கை கொடுத்து மிகப்பெரிய தனவந்தர் பணவேந்தர் கோடீஸ்வரர் தட்டியலில் உங்களை உருவாக்குவது நிதர்சனமான உண்மை. இப்படி தனவரவுக்காக நீங்கள் இனிமேல் காத்திருக்க வேண்டாம். காத்திருந்தது போதும். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவேல நோகுதடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்த பூவிலும் நோகுதடி என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் காலங்களில் இதுவரை காத்திருந்த காலங்களில் வெட்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த தொண்ணூறு நாட்கள் அனைவதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்கள் நீங்கள் முடிந்த அருகிலுள்ள சிவாலயம் சென்று அடிக்கடி நீங்கள் சிவபெருமானை நீங்கள் நந்தியையும் வழிபட்டு வாருங்க. முடியாதவர்கள் இந்த தொண்ணூறு நாட்கள் நீர் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் பண முதலீடாக நீங்க மாற திருவா திருச்சியுள்ள திருவானைக்கோள் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சென்று இரண்டு மாங்காய் வாங்கி கொண்டு செல்லுங்க. அந்த சிவபெருமானையும் அம்பிகை ஜம்புகேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரையும் பாதத்தில் வைத்து அந்த மாங்காவை வீட்டில் வைத்து நீங்கள் சமைத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பணமழை பொழியும். அந்த பணமழை எப்படி பொழியும் என்றால், நீங்க பண முதலைகளாக மாறக்கூடிய பெரும் தனபந்தர் பட்டியலில், மெகா கோடீஸ்வர பட்டியலில் தொண்ணூறு நாட்களுக்குள் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் என் அப்பன் அருகம்பக்குடையில் அடவுக்கரவும் உங்களுக்கு அதிகம் பெற்றவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் திருத்தணியான் என்று அழைக்கப்படும் அறுபடை வீரர்களில் ஆறாவது படையான திருத்தணிவாசன் சுப்பிரமணிய சுவாமியை ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் சென்று இருபத்தி நாலு அகல்விளக்கு நெய் தீபம் இட்டு முருகப்பெருமானை நீங்கள் மனதார துதித்து வாங்க. உங்க வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கு யோகப்படுத்தி மிகப்பெரிய தனபந்தர் பட்டியல் நீங்கள் வருவது உண்மை, உண்மை, உண்மை. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேர்போம், அவன் கால்வட்டழிந்தது இங்கு என் அலைமேல் அயன் கையெழுத்தே முருகா என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு என் அப்பன் முருகப்பெருமானை நித்தம் நித்தம் நித்தியமும் நீங்கள் நினைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை அறுபடையின் போல ஆறாய் பெருகி நூறாய் பெருகக்கூடிய தனப்பெருக்கமும் பணப்பெருக்கமும் மெகா கோடீஸ்வர தனயோகம் படுத்து கடையில்லாத வாழ்க்கை பெற்று அப்பன் முருகப்பெருமானின் திருவருளால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் வரும் கோடீஸ்வர ஐந்து ராஜயோக ராசிகளில் முதல் தரமான ராசி இந்த சிம்ம ராசி மட்டுமே. இதோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ளாமல் முடிந்தால் திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் ஒரு வருடத்தில் ஒரு முறையான் சென்று வாருங்க. அவருடைய திருப்பாதத்தை நீங்கள் பார்த்து வரும் பொழுதும் அங்குள்ள ராஜகோபுரத்தை பார்த்து வரும் பொழுதும் யோகம் பல கிட்டும். முடிந்தால் நீங்கள் மதுரை கள்ளழகர் கோவில் இருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அவர் ராமதேவர் ஓம் ஸ்ரீம் கம் ஜிம் ஸ்ரீம் ஸ்ரீம் ராமதேவரே நமக, ஓம் ஸ்ரீம் கம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்று இருபத்தி ஒரு மே தினமும் சொல்லி வெளியில் நீங்கள் செல்லும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தோடு இந்த காலகட்டங்கள் நீங்கள் வருவது உண்மை. மேலும் முடிந்தால் நீங்கள் நான் சனி பகவானின் அனுக்கிரகம் அதிகம் கிடைக்க நிதர்சனமான வற்றாத ஜீவ ஊற்றை நீங்கள் பெற காரைக்காலில் இருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை நீங்கள் ஒரு சனிக்கிழமை சேர்ந்து கருங்குவளை மலர்களால் அர்ச்சித்து அப்பனை நீங்கள் மனதார நினைத்து சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகா நேரில் சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார நீங்கள் பானுமைந்தனை வழிபடும் பொழுது எதிர்பாராத தனது விருதுராஜ்யம் கிடைப்பது உறுதி. மேலும் பெரும் தனம் கட்டுக்கட்டாய் கிடைக்க சிம்மராசிக்கார ஒரு வியாழக்கிழமை வரும் மதியம் இந்த ராகு கால வேளையில் ராகு பகவான் ஆலயம் சென்று திருநாசேஸ்வரம் அந்த ராகுடைய அந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைப்பது உண்மை. அந்த ஏறுமுகம் கிடைக்க இந்த பாலாபிஷேகம் நடக்கும் பொழுது வாறுசே நெடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரஜுபாய் ரஜுபாஹே என்று நீங்க மனதாரை ராகு பகவானை துதி போது அள்ள முடியாத அளவுக்கு செல்வத்தை கொடுத்து மிகப்பெரிய குபேர தனகவை கொடுத்து மெகா கோடீஸ்வர தனலிஸ்டில் இருபத்தஞ்சு தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.